வள்ளுவன் வகுப்பு தங்களை அன்போடு வரவேற்கின்றது. இப்போ இலக்கணத்தை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அதுல அடுத்ததா என்ன இலக்கணம் அப்படின்னா அடுக்குத்தொடர். அடுக்குத்தொடர் அப்படின்னா ஒரு சொல் இரண்டு மூன்று தடை அடுக்கி வருவது, அதுதான் என்னது? அடுக்குத்தொடர். ஒரே ஒரு சொல், ஒரே ஒரு ஓசையுடைய சொல் ஒன்றிற்கும் மேற்பட்ட தடவை, ஒன்று இரண்டு மூன்று ஒரே சொல்லானது ஒன்றிற்கு மேற்பட்ட தடவை அடுக்கி வரக்கூடியதுதான் அடுக்குத்தொடர். இப்ப இந்த அடுக்குத்தொடர் எந்தெந்த சமயங்களெல்லாம் வெளிப்படும் அப்படின்னா, அதிகப்படியான பயம், அச்சம், மகிழ்ச்சி, ஆச்சரியம், இது போன்ற சமயங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த அடுக்குத்தொடர் அப்படின்ற சொல் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே அதிகம். இப்ப இங்க கவனிங்க, இங்க சில எடுத்துக்காட்டு கொடுத்திருக்காங்க. இங்க பாருங்க, எங்கே எங்கே எங்கே, பாம்பு பாம்பு பாம்பு, பிடி பிடி பிடி. இப்ப இதுல ஃபர்ஸ்ட் பாருங்க, இப்போ ஒரு ரோட்ல ஒருத்தன் போயிட்டே இருக்கான். திடீர்னு ஒரு ரோ இப்ப ரெண்டு பேர் நடந்து போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ரோட்ல ஒரு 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 லட்ச ரூபா பணம் கிடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு தெரியல. உங்க கூட வந்துகிட்டு இருந்தவன், ஏன் அங்க பார்ப்பா ஒரு ஒரு லட்ச ரூபா பணம் கிடக்குது அப்படின்னா, எங்க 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 ஒரு ஆச்சரியமா கேட்போமா? அப்ப அது எந்த நேரத்துல ஏற்படுது? ஆச்சரியத்துல என்ன பண்ணுது இந்த அடுக்குத்தொடர் என்ன பண்ணுது? வெளிப்படுது. ஒரு லட்ச ரூபா பணம் கிடக்குது. இப்ப திடீர்னு கூட வந்தவங்க, ஏன் அங்க பாருப்பா பணம் கிடக்குது ரோட்ல அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு ஆச்சரியத்தோட ஒரு ஒரு ஆர்வத்தோட எங்க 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 கிடக்குது அப்படின்னு நம்ம தேடுவோமா? அப்ப ஆச்சரியத்தோடு ஒரு ஒரு ஆர்வத்தோடு வெளிப்படக்கூடிய சொற்கள்ல அடுக்குத்தொடர் ஒன்று. ரெண்டாவது பாருங்க, பாம்பு. இப்ப பாம்பு அப்படின்றது நீங்க ரெண்டு பேரு ஒரு நண்பர்கள் ரெண்டு பேரு ஒரு வயல்வெளியில உட்கார்ந்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்படி உட்கார்ந்து இருக்கும் பொழுது இவங்க மட்டும் உட்காந்து கதை பேசிக்கிட்டே இருக்காங்க. இப்ப திடீர்னு அதுல ஒருவர், ஒரு நண்பர் ஒருவர் அந்த வழியா ஒரு பாம்பு ஒண்ணு திடீர்னு வந்துருது. இப்போ என்ன சொல்லுவோம், பயத்துல ஒருத்தர் அந்த பாம்பை பாத்துறாரு. ஏ பாம்பு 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 அப்படின்னு கத்துவோமா? இப்ப பயத்துல ஒரு சொல் என்ன ஆகுது, வெளிப்படுதா? அப்ப முதல்ல ஆச்சரியத்திலையும் ஆர்வத்திலையும் வெளிப்படக்கூடியது. இன்னொன்னு பயம், அதிர்ச்சியில. இப்போ திடீர்னு ஒரு பாம்பு ஒண்ணு கிராஸ் ஆகுது, பாம்பு பாம்பு பாம்புன்னு கத்துவோமா? இப்ப நம்ம வீட்லயே கூட இருக்கிறோம், இல்ல வெயில உட்காந்துருக்கோம், ரோட்ல வண்டியை எங்கேயாவது போயிட்டு இருக்கோம் அப்படின்னா திடீர்னு இடையில ஒரு பாம்பு குறுக்க போகுது. இப்ப பார்த்துட்டு என்ன சொல்லுவோம்? திடீர்னு பாம்பு பாம்புன்னு கத்துவோமா? அப்ப பயத்திலையும் ஆச்சரியத்திலையும் ஒன்றுக்கு மேற்பட்ட தடவை ஒரு சொல் வெளிப்படுது அப்படின்னா, ஒரே பொருளை உடைய சொல் ஒன்றுக்கு மேற்பட்ட தடவை இரண்டு மூன்று அப்படின்னு வெளிப்படும் பொழுது அடுக்கி வருதல். ஒன் ஒன்று ஒன்று இரண்டு மூன்று ஒரே சொற்கள் ஒண்ணுக்கு மேலாக அடுக்கி வரக்கூடியது என்னது? அடுக்குத்தொடர். பாருங்க, பிடி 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 ஓடுதா? இப்போ திடீர்னு ஒரு முயல் ஒண்ணு ஓடுது, காட்டுல போயிட்டு இருக்கும்போது முயல் ஒண்ணு ஓடுது, இல்ல ஒரு மயில் ஒண்ணு ஓடுது, இல்ல வேற ஏதாவது ஒரு சின்னதா நல்லா அழகா ஒரு முயல் ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன். பிடி பிடி பிடின்னு கத்துவோமா? இப்ப அங்க பாருப்பா ஒரு முயல் ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும் போது பிடி புடுறா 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 பிடி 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 அப்படின்னு கத்துவோமா? அப்ப ஆச்சரியத்திலையும் மகிழ்ச்சியிலையும் அச்சத்திலையும் வெளிப்படக்கூடியதுதான் எது? இந்த அடுக்குத்தொடர். ஒன்றிற்கு மேற்பட்ட முறைகள்ல அடுக்கி வரக்கூடியது. ஒரு தடவை மட்டும் இல்லாம ரெண்டு தடவை இல்லாம மூன்று நான்கு தடவை அடுக்கி அடுக்கி ஒன்றுக்கும் மேற்பட்டு மூன்று நான்கு தடவை அடுக்கி அடுக்கி வரக்கூடியது. எப்படி? இதை மாதிரிதான். எங்கே எங்கே எங்கே, பாம்பு பாம்பு பாம்பு, பிடி பிடி பிடி. அப்ப ஒரு சொல், ஒரு பொருளுடைய சொல்லானது ஒன்றுக்கு மேற்பட்ட முறைகள்ல அடுக்கி வரக்கூடியதுதான் என்னது? அடுக்குத்தொடர். இதே மாதிரி இன்னொன்னு பாத்துருவோமா? இப்ப அடுத்து இரட்டைக்கிளவி. இப்ப ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? அடுக்குத்தொடர் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். இப்ப ரெண்டாவது இரட்டைக்கிளவி. இரட்டைக்கிளவி அது என்ன? அடுக்குத்தொடர். அடுக்கு தொடர்னா ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள் திரும்ப திரும்ப வந்தாச்சு அப்படின்னா அது அடுக்குத்தொடர். இப்ப இரட்டைக்கிளவி இதுவும் அதே போன்றேதான் இருக்கும். இப்ப நீங்க ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா தான் இதுக்கும் அடுக்கு தொடருக்கும் இரட்டை கிளவிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத கடைசியா சொல்லுவேன். வீடியோ தொடர்ந்து பாருங்க. இதை கவனிங்களேன். தங்கை விறுவிறுவென நடந்து சென்று தோட்டத்தில் மலர்ந்த மலர்களை கலகலவென சிரித்தபடியே மளமளவென கொய்யத் தொடங்கினாள். இது புரியுது? இன்னொரு வாட்டி படிக்கிறேன் பாருங்க. தங்கை விறுவிறுவென நடந்து சென்று தோட்டத்தில் மலர்ந்த மலர்களை கலகலவென சிரித்தபடியே மளமளவென கொய்ய தொடங்கினாள். இதுல இந்த மூன்று இடத்துல மட்டும் பாருங்களேன், ஒரே சொல் திரும்ப திரும்ப வந்திருக்கும். எப்படி நம்ம அடுக்கு தொடர்ல பார்த்தோம்ல, அதே போல இங்க ஒரு சொல் அதே மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட முறைகள்ல வந்திருக்கும். இங்க பாருங்க, விறு விறுவென ரெண்டு வாட்டி வந்திருக்கா, கலகலவென ரெண்டு வாட்டி வந்திருக்கா, மளமளவென ரெண்டு வாட்டி வந்திருக்கா. அப்ப எப்படி அடுக்கு தொடர்ல ஒரு சொல் ஒன்றுக்கும் மேற்பட்ட முறைகளை ஒன்று இரண்டு மூன்று நான்குன்னு வந்துச்சோ, இதுல அதே போல ரெண்டு முறை வந்திருக்கு. ஒரே சொல் ரெண்டு தடவை வந்திருக்கு. விறு விறு, கலகல, மலமல. அப்ப இந்த சொல்ல மட்டும் எடுத்துக்குவோம், மத்ததெல்லாம் விட்டுருங்க. இந்த சொல்ல மட்டும் பாருங்க. இதுல இந்த விறு விருன்னு இருக்கா, இந்த சொல்ல பாருங்க.
விறு விறு வென. இத ரெண்டா பிரிக்கிறோம். நம்ம எப்படி இப்ப பிரிச்சோம்னா எப்படி பிரிக்கலாம்? விறு விறு அப்படின்றத எப்படி பிரிக்கலாம்? விறு விறு அப்படின்னு தனித்தனியா பிரிச்சிருவோமா? இப்ப இதுல இங்க விறு விறுன்னு சேர்ந்து இருக்கா? இந்த சொல்ல படிங்க, விறு விறுவென நடந்து சென்றாள். இப்ப விறு விறு அப்படின்னா அது வேகமா நடந்து சென்றாள் அப்படின்னு அர்த்தம். இப்ப அதுவே இவங்க பிரிச்சிட்டோம், விறு விறு, ஒரு இதை மட்டும் உச்சரிச்சு பாருங்க, விரு. அப்ப விரு அப்படின்ற சொல்லுக்கு பொருள் கிடையாது. இது சேர்த்து இது கூட இன்னொரு சொல்லை சேர்த்து விறு விறு அப்படின்னு உச்சரிக்கும் பொழுதுதான் வேகமாக அப்படின்ற சொல் பொருள்படுது. அப்ப இரட்டை கிளவினா என்ன? அதே ஒரு சொல் இரண்டு முறை வருவது, ஒரே சொல் இரண்டு முறை வருவது அளபெடுப்பதுதான் இரட்டைக்கிளவி. ஆனா இரட்டை கிளவில சொல்ல பிரிச்சோம் அப்படின்னா என்ன பண்ணாது? பொருள் தராது. அடுக்கு தொடர்ல என்ன பண்ணும், அது எப்படி வரும் அப்படின்றத நான் முன்னாடியே சொன்னேன். இப்ப இரட்டை கிளவினா என்ன? ஒரே சொல் திரும்ப திரும்ப இரண்டு முறை இரண்டு தடவை வருவது. விறுவிறு, கலகல, மலமல அப்படின்றது வருவது. இரண்டு ஒரு சொல் இரண்டு தடவை வருவது தான் என்னது? இரட்டைக்கிளவி. இப்ப இரட்டை கிளவிக்கும் அடுக்கு தொடருக்கும் என்ன வித்தியாசம்? அதுவும் ரெண்டு ரெண்டு சொல்லா தானே வருது, இதுவும் ரெண்டு ரெண்டு சொல்லா தானே வருது அப்படின்றத அந்த வித்தியாசத்தை பார்த்துருவோமா? வாங்க. இதுல அடுக்குத்தொடர், இரட்டைக்கிளவி இது ரெண்டுத்துக்கும் உள்ள வேறுபாடு வேறுபாடு. அடுக்கு தொடரையும் நம்ம பார்த்துட்டோம், இரட்டை கிளவியும் பார்த்துட்டோம். ஆனா ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குங்க ஐயா, எப்படி? அதுவும் ஒரு சொல் இரட்டை கிளவியும் ஒரு சொல் இரண்டு முறை வந்துருச்சு, அடுக்கு தொடர்லயும் ஒரு சொல் இரண்டு மூன்று தடவை வந்துருச்சு. அப்போ ஒரே சொல் அடுத்தடுத்த தடவை வருது. இப்ப ரெண்டும் ஒண்ணுதானா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்லை. இப்ப இரட்டை கிளவிக்கும் அடுக்கு தொடருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத பாருங்களேன். இப்ப இங்க பாருங்க, பாம்பு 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 இரண்டு மூன்று தடவை அது பாம்பு பாம்பு பாம்புன்னு வருதா? இங்கேயும் விரு விரு இரண்டு தடவை வந்துருச்சா? இப்ப இதுல இந்த சொல்ல தனித்தனியா பிரிச்சிருங்களேன். பாம்பு பாம்பு பாம்பு. இங்க கொஞ்சம் தொண்டை கட்டிச்சு, அதனாலதான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்க, பாம்பு பாம்பு பாம்பு. இதுல இது அடுக்கு தொடரல, இரட்டை கிளவில விரு விரு. இதுல தனித்தனியா ஒரு சொல்லை பிரிக்கும் பொழுது, இப்படி பாம்பு பாம்பு அப்படின்னு தனித்தனியா ஒரு சொல்லை பிரிக்கப்படும் பொழுது இதுக்கு பொருள் உண்டு. இதுக்கு என்ன உண்டு? பொருள் உண்டு. பாம்பு அப்படின்னா ஒரு உயிரினம், ஊர்ந்து செல்லக்கூடிய ஒரு உயிரினம் அப்படின்னு பொருள் உண்டு. இரட்டை கிளவில அதே மாதிரி பிரிச்சிட்டோம், விரு விரு அப்படின்னு பிரிச்சிட்டோம் அப்படின்னா இதுக்கு பொருள் படுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது, இதுக்கு பொருள் வராது. விறு விறு அப்படின்னு படிக்கும் போதுதான் விரைவாக அப்படின்னு பொருள்படுமே தவிர விரு அப்படின்னு படிக்கும் பொழுது ஒரு பொழுதும் அதுக்கு பொருள் என்ன பண்ணாது, கொடுக்காது. இதுதான் அடுக்கு தொடருக்கும் இரட்டை கிளவிக்கும் உள்ள வேறுபாடு. அடுக்குத்தொடர் ஒரு சொல்ல பிரிச்சாலும் அது என்னாகும், பொருள் தரும். ஆனா இரட்டைக்கிளவி ஒரு பொழுதும் சொல்ல பிரிச்சிட்டோம் அப்படின்னா பொருள் தராது. அவ்வளவுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேன்மேலும் இது போல வீடியோக்களை பார்ப்பதற்கு வள்ளுவன் வகுப்பு அப்படின்ற நம்ம சேனலை மறக்காம தொடர்ந்து கவனிச்சுட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பாக்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களை உடனே உடனே வந்து சாரும். அப்ப உடனே உடனே வரும்போது நீங்க அதை படிச்சு இன்னும் நிறைய பயன்பெறலாம். அப்ப இது அதுவரை மீண்டும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.